Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான நியூஸ் என்னன்னா, பிசி படிக்கிறவங்க, எஸ்ஐ படிக்கிறவங்க எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு முக்கியமான நியூஸ் தான். என்னன்னா, இன்னைக்கு நடந்த ஒரு கலாய்வு, அதாவது குழு ஆய்வு கூட்டத்துல பாத்தீங்கன்னா, 10,000க்கும் மேற்பட்ட போலீஸ்க்கான கால்ஃபர், அதாவது 10,000க்கும் மேற்பட்ட போஸ்டிங் காலி பணியிடங்களும், எஸ்ஐக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களும் சேர்த்து 2025 பட்ஜெட்ல அறிவிப்பு வெளியாக போகுது, ஓகேங்களா, அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா கன்ஃபார்ம் ஒரு முக்கியமான நியூஸ் தான் இது. அப்ப பிசி படிக்கிறவங்க, எஸ்ஐ படிக்கிறவங்க ரொம்ப சேஃபா ஒரு ஷெட்யூலை ரெடி பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப அலட்சியமா இருக்க வேணாம். 2025ல, ஏன்னா 2026ல எலெக்ஷன் அப்படின்றதால அந்த 2025ல வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட காலி பணியிடங்கள் வந்து அறிவிப்பு வெளியாகும். அதுல முக்கியமானது 10,000க்கும் மேல பிசி கால்ஃபரும் 1000க்கும் மேல எஸ்ஐக்கான வேக்கண்டும் இருக்கு, ஓகேங்களா. அப்ப அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூல் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இது ஒரு முக்கியமான நியூஸ், ஓகேவா. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் ஷெட்யூல் போட்டு படிங்க, அலட்சியமா இருக்க வேணாம். கால்ஃபருக்கு முன்னாடி நீங்க எப்படி ரெடி ஆகுறீங்க அப்படின்றதான் உங்களுக்கு வந்து அங்க போஸ்டிங் கன்ஃபர்மேஷன் பண்ணும், ஓகேங்களா. கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் வந்து வேலையை விடுறது, ஒரு ஜாபை விட்டுட்டு அடுத்து வந்து படிக்கலாம் சுத்த வேஸ்ட். ஏன்னா காம்படிஷன் அவ்வளவு ஹெவியா இருக்கிறதால இப்ப இருந்தே படிக்கிறவங்க செம பூஸ்டப்பா பிளான் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பா 2025 உங்களுக்கான ஒரு இயரா இருக்கும், ஓகேங்களா. எல்லாருக்கும் ஆல் the very best, நல்லா பண்ணுங்க. இது ஒரு கரெக்ட் கன்ஃபர்மேஷனான ஒரு நியூஸ் தான், கரெக்டான நியூஸ் தான் இது, ஓகேங்களா. இன்னைக்கு நியூஸ் பேப்பர்லயும் வந்திருக்கும், பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால எல்லாரும் ஒரு ஜாப்ல இருந்தே படிச்சுதான் வேலைக்கு போக முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா. அதே 2025ல குரூப் 4உமே அதிகமான போஸ்ட் தான் கால்ஃபர் ஆகும். அதனால சேஃபா ஒரு ஷெட்யூல் ரெடி பண்ணி கரெக்டான ஒரு ட்ராக்ல போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். அலட்சியமா இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா. இயர் தாண்டி தாண்டி போயிட்டே தான் இருக்கும். 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் படிச்சுட்டு தான் இருப்போம். பட் கரெக்டான பிளான் இருந்ததுன்னா கண்டிப்பா கிளியர் பண்ண முடியும். எல்லாரும் நல்லா பண்ணுங்க. எல்லாருக்கும் all the very best. Thank you.